Hi friends, இன்றைக்கி நம்ம ஏகே குக்கிங் சேனலில் பாவக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாவக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு பாவக்காயில் கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் பாவக்காய் வேண்டான்னு சொன்னவங்க கூட எனக்கு பாவக்காய் கொடு நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதையும் ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்திட்டு நம்ம வந்து பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை வந்து நம்ம அதில் சேர்த்திக்கலாம். பாவக்காய் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வதங்கும், கசப்பு இல்லாமல் இருக்கும். நம்ம வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, நம்ம அப்படியே பாவக்காய் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பாவக்காய் சேர்த்தோம்னா பாவக்காய் வதங்குள்ள வெங்காயம் வந்து கருப்பாயிரும். அதனால் நீங்கள் வெங்காயம் சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே பாவக்காய் சேர்த்திருங்க. நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி வச்சுருக்கேங்க. ரெண்டு தக்காளி சேர்த்து அதை வதக்கிக்கிறோம். நான் வந்து கால் கிலோ பாவக்காய் வச்சுருக்கேங்க. கால் கிலோ பாவக்காய்க்கு ரெண்டு தக்காளி நம்ம சேர்த்திக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்ன துண்டாக எடுத்துக்கலாம். எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து தனி மிளகாய்த்தூள். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா பவுட்ரு இருக்குல்லங்க, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிளகாத்தூள்லாம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதோட ஊற்றி நல்லா ஒரு டைம் நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. கடலைப்பருப்பு நூறு கிராம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம இதோட சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா நம்ம கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து சோம்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் வச்சுருக்கேங்க. பூண்டு ரெண்டு பல், கசகசா கொஞ்சம், ரெண்டு கிராம்பு இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. அதாவது சின்ன தேங்காய் தேங்காய் இருக்குல்ல, அதில் ஒரு அரை மூடி கணக்கு வரும். அது நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வச்சு வேக வச்சுருக்கோம்ல பாவக்காய் கடலை பருப்பு, அதோடு நம்ம அந்த தேங்காயை சேர்த்திடலாம். அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதையும் சேர்த்திடுங்க மிக்சி ஜாரில். நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நம்ம ஒரு மூடி போட்டுட்டு பத்து நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா நமக்கு pavakkai poriyal ரெடி ஆயிரும். இந்த மாதிரி பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். அப்போ நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி விடுங்க.
நான் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதை சேர்த்திக்கிறேன். நம்மளுடைய பாவக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, எனக்கு பாவக்காய் கசக்குது வேண்டான்னு சொன்னவங்க கூட, நீ அன்றைக்கி செஞ்சில அந்த மாதிரி செஞ்சு கொடு, பாவக்காய் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீட்டில் வெள்ளரிக்காய் கேரட்லாம் இருந்துச்சா அப்படியே நான் வச்சு ஒரு டெக்கரேட்டும் பண்ணிட்டேன். பாருங்கள் நல்லா இருக்கான்னு. பாய்.